சுவாமி, நாம் உடல் மீது வைக்கும் பற்றை உயிர் மீது வைப்பதில்லையே, அது ஏன் சுவாமி?
ம் ஆமாம், எப்பவுமே ஒரு பொருள் அடையாளம் இருந்தால்தான் நம்பிக்கை வரும். அடையாளம் இல்லாத பொருள் இருக்குதுன்னா நம்ப மாட்டேன். நீ காட்டுன்னு. எல்லா பொருளையும் காட்ட முடியாது, எல்லா பொருளுக்கும் அடையாளம் கிடையாது. சில பொருளை காட்ட முடியும், சில பொருளுக்கு அடையாளம் உண்டு. அது மாதிரி உடல் என்ற உருவத்துக்கு அடையாளம் உண்டு, உயிரென்ற பிராணனுக்கு அடையாளம் கிடையாது. அப்போது அடையாளம் இல்லாத பொருள் மேலே அவன் மனம் தாவலை. இப்போது யாருன்னா போகிறோம், ஏய் அவன் உடம்பு நல்லா இருக்குது, என்னால் என்ன முடியும் அப்படின்றான். எது வச்சு முடியும்னு சொல்கிறான்? உடல் மட்டும்தான் அவனுக்கு ஞாபகம் வருது, உடல் பலம் மட்டும்தான் ஞாபகம் வருது, உடல் அடையாளம் மட்டும்தான் ஞாபகம் வருது. அதனால் இந்த உடலை வச்சு என்னால் எல்லாம் முடியும்ன்றான். அதே ஒரு பணம் பத்தும் கிடக்குது இல்லையா? அது சொல்லுமா என்னால் முடியும்னுட்டு? ஏன் முடியும்னு சொல்லலை? அப்போ எது சொல்லிச்சுன்னு சிந்திக்கிறேன்னா இவன் சிந்திக்கவே இல்லை. உள்ளே இருக்கிற பொருள் இல்லைன்னா இந்த உடல் ஒத்த பைசாக்கு உதவாது. அப்போது இவ்வளவுக்கும் அடிப்படை. இப்போ ஒரு குழந்தை பிறகுது, ஒரு வயசுல செத்து போகுது, அஞ்சு வயசுல செத்து போகுது, ஐம்பது வயசுல செத்து போகுது. ஒரு குழந்தை பிறந்த உடனே ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒரு தாயும் தகப்பனும் எவ்வளோ பதறி போகிறாங்க, எவ்வளோ செலவு பண்ணுறாங்க. ஆனால் காப்பாற்ற முடியல. தூக்கின்னு ஓடுறான் டாக்டர்கிட்ட, டாக்டர் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுறான், காப்பாற்ற முடியல, செத்து போகுது. அப்போது எது இருந்தால் காப்பாற்றலாம், எது இல்லைன்னா காப்பாற்ற முடியாதுன்னு யோசிக்கல, செத்து போச்சுங்க அப்படின்னு சிம்பிளாக சொல்லிடுவான். உள்ளே இருக்கிற பொருள் நிற்கிற வரைக்கும் தான் உனக்கு எந்த டாக்டர் வைத்தியமும் செல்லும். உள்ளே இருக்கிற பொருள் வெளியே போகணும்னு மனுஷன் வச்சிருச்சுன்னு சொன்னால் எந்த டாக்டராலையும் காப்பாற்ற முடியாது, எந்த தாய் தகப்பனாலையும் காப்பாற்ற முடியாது. அப்போது நம்மளை காப்பாற்றுறது தாய் தகப்பன் இல்லை, நம்மளை காப்பாற்றுறது டாக்டர் இல்லை, நம்மளை காப்பாற்றுறது நமக்குள்ளே இருக்கிற உயிர் நம்மளை ஏக்கிக்கின்னு இருக்குது. அது ஏற்கிற வரைக்கும் நம்ம ஏங்கிக்கின்னு இருக்கிறோம் அப்படின்னு புரிஞ்சதுன்னா உள்முகமாக அவன் பார்ப்பான், உயிரை நினைப்பான். அதை புரியாத வரைக்கும் அவன் உடலை மட்டும்தான் நினைப்பான். அப்போது புறத்தில் இருக்கிற பொருள் அடையாள பொருள், அகத்தில் இருக்கிற பொருள் அடையாளமற்ற பொருள். அடையாளமற்ற பொருளை இவன் அறிய முடியல. அறிய முடியாதால் அதை பற்றி யோசிக்கிறதே இல்லை, இல்லையா? இப்போ பக்தி பண்ணுறோம், கோயிலில் எந்த சிலையும் வைக்காம இது சாமி கும்பிடுன்னா குழந்தைங்க ஒத்துக்குமா? ஒத்துக்காது. ஆனால் சாமி இன்னும் அங்கே இருக்குது. அப்போது ஒரு உருவம் இருந்தால்தான் இதுதான் சாமி, இது நம்மளோட உயர்ந்தது, இது நம்மளை காப்பாற்றுது அப்படின்னு சொன்னால் தான் அந்த குழந்தைங்க கும்பிடும். அப்போ என்ன தேவைப்படுது? அடையாளம் தேவைப்படுது. இந்த அடையாளம்ன்றது எது வரைக்கும் தேவைப்படணும் அப்படின்னா ஒரு முப்பது வயசு வரைக்கும் தேவைப்படணும் அடையாளம். இந்த முப்பது வயசை கடந்த உடனே அடையாளமற்ற பொருளை தேடிக்கணும். அவன்தான் சரியான சிந்தனையாளன் பேர். ஏன்னா சரியை கிரியை யோகம் ஞானம்னு நாலு பதங்கள் வச்சிருக்குது. அறியாம காலத்தில் இது கடவுளுன்னா கடவுள் கும்பிடணும். அதுக்கப்புறம் இது கடவுள் நம்மக்கிட்ட பேசவே இல்லையே, அப்போ இதுக்கு வேறு ஏதோ ஒரு காரணம் இருக்கணும். அப்போ அந்த சாமிக்கு ஒரு பேர் இருக்குது, அந்த பேரை சொல்லி பாடணும். சரி, பாடியும் அது பேசலையே, அப்போ வேற ஏதோ மகான்கள் வழி வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் யோகத்துக்கு வரணும். யோகத்தை முடித்தா ஞானத்துக்கு போடலாம், ஞானத்தை முடித்தா கடவுளாண்ட போடலாம். இதுதான் சாமி பேஸ் இதுக்கு. ஆனால் யார் உணர்ந்தான்? உணரலையே. முப்பது வருஷமாக பேசிங்கிறேன், ஒரு நாள் ரெண்டு நாள் பேசலை, முப்பது வருஷமாக பேசிங்கிறேன். யார் உணர்ந்தான்? சில பேர் உணர்றாங்க, ஆனால் முடியல. காரணம் வாழ்க்கையினுடைய ஓட்டம். அவன் அன்னாட போனாதான் ஐநூறுரூவா சம்பாரிச்சாதான் அவன் சாப்பாடு. அவன் கடவுளை பற்றி சிந்திச்சுன்னு இருந்தான்னா பட்னியாக கிடக்கணும். ஆசை இருக்குது கடவுள் மேலே, ஆனால் அதை செயல்பட முடியல. சில பேரால் எல்லா வசதிகளுங்குது, கடவுளே கதி நீ இருக்கலாம், ஆனால் அவன் கடவுளை பற்றி யோசிக்கிறது இல்லை. இப்படி மக்கள் ரெண்டு விதமாக இருக்கிறான். அதனால் இறைவனை தேடணும்னா ஒரு வயசு முப்பது வயசு வரைக்கும் கோயில் குளங்கள் சுற்றணும். முப்பது வயசுக்கு மேலே எல்லாத்தையும் நிறுத்திட்டு தனக்குள்ளே கடவுளை தேடணும். அதுதான் சரியான வழி, சரியான சிந்தனையாளன்னு அர்த்தம். சொல்லுங்க.
இப்போ சுவாமி, இப்போ யோக நிலைக்கு பின்னர் தான் ஞான நிலை என்னும்போது, இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய கற்பித்தல் வந்து யோக முறைப்படி நீங்கள் முடிக்கிறீங்க.
ம் ம்
அதே இதுலேயே தொடர்ந்து ஞானமும் ஞானம் அடைகிறதுக்கும் உள்ள வழி உண்டா?
ம்
அல்லது யோகம் முடிஞ்ச உடனே அது ஞானம் தானாகவே வருதா?
யோகம்ன்றது அடங்காத மனசை அடக்கிறது. ஞானம்ன்றது எந்த செயலும் அத்து போகிறது. யோகம்ன்றது செயல்முறைகள், எல்லாத்தையும் செய்து தான் அடக்கணும். இப்போது நீங்கள் ஒரு சாதாரண ஆள், வசதி ஆகணும். அப்போ என்ன பண்ணணும்? ஓடி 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 சம்பாதிக்கணும். சம்பாரித்து கோடிக்கணக்கில் வச்சுட்டிங்கன்னா என்ன பண்ணணும்? சம்பாதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சம்பாரித்து வச்சுக்கிறத சாப்பிட்டுன்னுக்கலாம். ஞானமும் அப்படி தான். யோகம்ன்றது ஓடி ஓடி உடலுக்குள்ளே உழைக்கணும். உழைச்சி சரியான வழியும் தெரிஞ்சு சரியான பொருளையும் பார்த்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் செயலே கிடையாது. அது மட்டும்தான் பார்த்துக்கணும், எந்த செயலும் கிடையாது. அப்போது செயல் இல்லாத போது என்ன நிலைன்னா மனமற்ற நிலை அது. அதனால தான் சொன்னான், ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி கோடி எண்ணி இருந்த கோடி ஓடணும். அதனால் இந்த இறைவன்றதை தேடி செத்துவை எவ்வளோன்னு சொல்ல முடியாது. அப்போ எப்படிப்பட்ட நிலையில் ஞானம் கிடைக்கும்? ஞானம் எதுக்காக தேடணும் அப்படின்னா மறுபடியும் பிறக்காத நிலை வேணும். என்ன சாதிச்சோம் இந்த உலகத்தில்? நமக்கு முன்னே இருந்தவன் என்ன சாதிச்சான்? ஒன்றும் சாதிக்கலை. பிறந்தான், வளர்ந்தான், சாப்பிட்டான், செத்து போட்டான். ஆடு மாடு கூட அப்படி தான் பிறக்குது, வளருது, சாவுது. அப்புறம் உனக்கும் அதுக்கு என்ன புதுமை இருக்குது? புதுமைன்றது என்னன்னா அது சிந்திக்க தெரியாது, உனக்கு சிந்திக்க தெரியும். இந்த சிந்தனை தான் பகுத்தறிவுன்னு பேர். இது சரி, இது தப்பு, இதை செய்யலாம், இது செய்யக்கூடாது. அந்த சிந்தனை தான் பகுத்தறிவு. அதை சிந்திச்சு இறைவனோடு அந்த எண்ணத்தை கலக்கும் போது தான் நீ ஆன்மீகவாதி ஆகுற. என்கிட்ட ரெண்டு பேரும் வந்தாங்க, எங்கள் பெரியபாளிப்பா கோயிலில் கோயில் கட்டி வச்சுக்கிறாங்களா அவங்க. நாங்கள் ஆன்மீகவாதிங்கன்னாங்க. எப்படி சொல்கிறீங்கன்னு. ஆன்மீகவாதினா பக்தர் நான் யாருன்னு கேட்டேன். எல்லாம் ஒன்று தானேங்கண்ணா, அவ்வளோதான் நீ தெரிஞ்சுக்கினது. நான் உபதேசம் வாங்கணும் வராத என்ன, ஏன்னா உன்னால் இது முடியாது. நீ ஒரு பொருள்கிட்ட மனசை பறி கொடுத்துட்டுக்கிற, நீ அதில் தான் இப்போ நான் எவ்வளோ சொன்னாலும் உங்க என் பேச்சை கேட்க மாட்டேன் நீ, அதனால் அதிலே இருங்கன்ட்டு. ஏன்னா ஆன்மீகம்ன்றது வேறு, பக்தின்றது வேறு. ஆன்மீகம்ன்றது உள்ளுக்குள்ளே இறைவனை தேடுறது, பக்தின்றது புறத்தில் கோயில் கோயிலாக திரியிறது.
அதனால் ஆன்மீகமும் ப பக்தியும் ஒன்று கிடையாது. யோகம்ன்றது வேறு, ஞானம்ன்றது வேறு. யோகம்ன்றது சம்பாதிக்கிறது, ஞானம்ன்றது சாப்பிட்றது. இப்படி எல்லாத்துலேயும் வேறுபட்டே இருக்குது. ஆனால் அதை நம்ம மனுஷனுங்க அறியலை. அதனால தான் இவ்வளோ பேசுங்கிறேன் சாமி.
இது பார்க்கறதோட மட்டும் நிறுத்திடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ பத்தி ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, ஆத்மா வணக்கங்கள்.